ஒரு பக்கம் கம்யூனிசம், இன்னொரு பக்கம் பயங்கரவாதம். இந்த மண்ணிலிருந்து இந்த ரெண்டையும் ஒழிக்கணும்னா இந்த முறை நீங்க வந்து மாம்பழத்துக்கு அக்கா திலகபாமா அவர்களுக்கு தான் வாக்களிக்க வேண்டும் என்று ஒவ்வொரு வாக்காளனையும் நீங்க போய் கேட்கணும். ஒவ்வொரு வாக்காளனையும் போய் கேட்கணும். இன்னொரு விஷயம் எப்படின்னா, நம்மளுடைய பூகோள அடிப்படை அமைப்பு தெரியும், எனக்கு தெரியும். நாளையிலிருந்து நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு தெரியும். தலைவரே, எங்க ஊருக்கு வேட்பாளர் வந்தே ஆகணும் அப்படின்னா இது நடக்கிறது பாராளுமன்ற தேர்தல். நான் 2 நாள் கேட்கிறேன், அதுவே முடியாது, ஒரு நாள் தான் பண்ண முடியுங்கிறாங்க. ஏன்னா மொத்தம் இன்னும் 17 நாள் இருக்கு, சரியா? மொத்தம் 6 சட்டமன்ற தொகுதி. இப்போ நம்ம சொல்றோம் 6 சட்டமன்ற தொகுதி. அதை கொடைக்கானல் ஒன்றை நம்ம ஒரு சட்டமன்ற தொகுதி மாதிரியே எப்பவுமே டீல் பண்றோம். அப்ப 7 சட்டமன்ற தொகுதி, இதுல எத்தனை யூனியன் இருக்கு யோசித்து பாருங்க. 1810 வாக்குச்சாவடி இந்த பாராளுமன்றத்துக்கு உட்பட்டது. 1810 16 லட்சம் வாக்காளர்களையும் போய் நேரடியாக சந்திக்க முடியுமா ஒரு வேட்பாளர்? முடியாது. அதனால தான் சொன்னேன், நீயே வேட்பாளர், நீங்களே கிளம்பி.